ஒரு இந்து நண்பர் வந்து இப்போ இந்துத்துவாதிகள் முஸ்லீம்களை வந்து நாங்கள் வந்து பயங்கரமாக டைட் பண்ணி வச்சுட்டோம், முஸ்லீம்கள் இனிமேல் இந்தியாவில் எந்த முன்னேற்றமும் இருக்காது, அவர்கள் வாழ்வு இருண்ட காலமாக தான் இருக்கும் அப்படின்னு இப்போ பரவலாக வந்து இந்துத்துவாதிகள் பேசுகிறத பார்க்குறோம். ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள் இவங்கெல்லாம் போயிட்டு முஸ்லீம்களை மிரட்டுறதும், அவர்களுடைய தொழில்களில் வந்து முன்னுக்கு வர விடாமல் அவர்கள் தொழிலை நசுக்கிறதும் இது நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அப்போ வந்து ஒரு ஹிந்து வந்து இது விஷயமா வந்து பேசின ஒரு காணொலி முன்னாடி நான் இது வந்து பார்த்துருக்குறேன். அதோட மொழிபெயர்ப்பை நம்ம பார்ப்போம். இப்போது அதில் சொல்கிறாரு, நிறைய பேர் சொல்கிறான் நாங்கள் முஸ்லீம்களை ஒரு வழி பண்ணிட்டோன்னு. முஸ்லீம்களை என்ன பண்ணிட்டான்? சைக்கிள் பஞ்சர் ஓட்டுறது, மெக்கானிக், காய்கறி கடைன்னு எல்லா இடத்துலையும் முஸ்லீம் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவர் சொல்கிறார் எல்லா இடத்துலையும் முஸ்லீம் தான் இருக்கிறான். நீ என்ன சொல்கிற? முஸ்லீம்கள் வந்து நான் ஒன்றுமே பண்ண நாங்கள் பண்ணிட்டோம், 1000 2000 சம்பாரித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறான். உன் பையன் என்ன பண்ணுறான்? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பஜ்ரங் தலி, அனுமான், அவனை விட்டு இவனை விட்டுங்கிறான். உழைக்கிறது இல்லை, ஏதாவது வேலை பார்க்குறானா, வீட்டுக்கு 10 ரூபா எடுத்துகிட்டு வரானா? உன் பையன் வேலை கொடுன்னு போராடணும். நீ வந்து அவன்கிட்ட வந்து மோடிட்டு அமித்ஷாட்டி நீ போராடணும். அரசியல்வாதிகளோட பசங்க ஏன் ஜெய் ஸ்ரீராம் கத்த வர்றதில்லை? ஏன் அதிகாரியுடைய பசங்க வர்றதில்லை? ஏன் அவங்களுக்கெல்லாம் இந்து மதத்தில் ஒன்றும் கிடையாதா? முஸ்லீம்களை ஒரு வழி பண்ணிட்டோன்னு சொல்கிறான்ல. கேஸ் சிலிண்டர் முஸ்லீம்களுக்கு 1200க்கு உனக்கு 400க்கு கொடுக்குறானா? கேட்குறாரு அவரு. கொடுக்குறானா சொல்லு, கொடுக்குறானா சொல்லு. சாப்பாட்டுக்கு உனக்கு செலவு கம்மியாகும் அவனுக்கு அதிகமாகவும் ஆகுதா? எல்லாருக்கும் ஒன்று தானே. துணிமணி செலவு உனக்கு கம்மியாகும் அவனுக்கு அதிகமாகவும் ஆகுதா? எல்லாருக்கும் ஒன்று தானேப்பா. ஃப்ளாட் இந்த கவர்மெண்ட் உனக்கு ஏது கம்மியான ரேட்டில் தரானா? ஒன்றுமே இல்லையே. அப்படி இருக்கப்ப நீ வந்து எதுக்கு வந்து அதுவும் வந்து இந்த தகராறில் இந்த பிரச்சனைகள்லாம் மாற்றுறது யாருன்னாக்க எல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும் தான். பிராமணர்கள் வந்து இந்த போராட்டத்தெல்லாம் கலந்துக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து இவர்களை வந்து இயக்குறது மட்டும்தான். இந்த வம்புல மாட்டிக்கிறது யாருன்னாக்க இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும் தான். சண்டையில் வந்து வெட்டுறது, குத்துறது, கடைசியில் ஜெயிலில் போய் அலைஞ்சிக்கிட்டு வாய்தா வாங்கிக்கிட்டு அவன் படிப்பும் போச்சு, அவனுடைய வாழ்க்கையும் போச்சு. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து விவரம் புரியாமல் வந்து இந்து மதத்தை மேலே ஒரு வெறியை ஏற்படுத்தி விட்டு அவர்கள் ஒதுங்கிக்கிறாங்க. இதோட டாப்பில் இருக்கக்கூடிய அந்த பிராமணர்கள் வந்து களத்துக்கு வரமாட்டாங்க. அவர்கள் இந்த எச் ராஜா வந்து என்னைக்காவது இப்போ போராட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இந்த முஸ்லீம்களை வந்து பிரச்சனை பண்ணி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவருடைய பேச்சிலே பாருங்கள்.
बहुत कहते हैं कि मुसलमानों को हम टाइट कर दिया। मुसलमानों को क्या टाइट कर दिया? चाहे साइकिल में पंचर लगवाना हो, चाहे गाड़ी ठीक करानी हो, चाहे कोई मिस्त्री का काम कराना हो, चाहे सब्जी खरीदनी हो, चाहे फल खरीदना हो, सब जगह मुस्लिम अपना रोजगार कर रहा। 1000-2000 रुपए अपने घर आराम से कमा के ले जाता है। तुम्हारा बेटा क्या करता है? जय श्री राम, जय बजरंग बली, और उसे काट दो और उसे काट दो और उसे काट दो, यही काम करेगा। घर से 10 रुपए खर्च करेगा।
क्योंकि तुम्हारा बच्चा रोजगार ना मांग ले। किसी नेता का बेटा क्यों नहीं आता उसमें जय श्री राम करना है? किसी ब्यूरोक्रेट का बच्चा क्यों नहीं आता? क्या उन्हें धर्म की रक्षा नहीं करनी? भाई एक बात बताओ, तुमने मुसलमान टाइट कर दिए, गैस का सिलेंडर मुसलमान को 1200 का और तुम्हें 400 का मिल रहा क्या? बताओ ना, हैं? अनाज तुम्हें सस्ता और उसे महंगा मिल रहा क्या? या जो तू कपड़ा तुम खरीद के लाए वो सस्ता है और उसका महंगा है? क्या है? जो जब प्लॉट तुम खरीद रहे हो।
நிர்மலா சீதாராமன்லேருந்து நிதின் கட்கரியிலேருந்து எல்லாருடைய பிள்ளைகளும் வந்து அமித்ஷாவுடைய பிள்ளை முதற்கொண்டு எல்லாம் வந்து வெளிநாடுகளில் படிச்சுட்டு நல்ல நல்ல பிஸ்னஸில் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏன் இந்த எண்ணங்கள்லாம் வர்றதில்லை, ஏன் களத்துக்கு வர்றதில்லை? அவர்களுக்கு தெரியும். அதெல்லாம் பண்ணுறதுக்குன்னு ஆட்கள் இருக்கிறாங்க, நம்ம சூத்திரர்கள் இருக்கிறாங்க, அவர்களை வச்சு வேலையை வாங்கிக்குவோம். நாம் எப்போதுமே மேட்டுக்குடிகளில் நாம் மேலே இருந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு நம்முடைய லைஃப்பை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் இன்றைக்கி வரைக்கும் ஓடிட்டுருக்குது. கோயம்புத்தூரில் கலவரம் பண்ணுறாங்க மார்வாடிகள் வந்து, அது வந்து அந்த கலவரமே எதுக்கு ஏற்படுத்தப்பட்டது தெரியுங்களா? மார்வாடிகள் கையில் அந்த சொத்து ஃபுல்லாக, அந்த பிஸ்னஸ் ஃபுல்லாக போகணும். கோயம்புத்தூர் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஏரியா. அங்கே வந்து மார்வாடிகளுக்கும் முஸ்லீம்களுக்கு தான் போட்டியே இருந்துச்சு. அந்த போட்டியை உடச்சி முஸ்லீம்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினச்சி மார்வாடிகள் பண்ண கூத்து தான் அந்த கலவரம். அதில் அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க. அந்த கலவரத்தில் ஈடுபட்டதெல்லாம் யாருங்க? எல்லாம் தலித்களும் மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்களும் தான். எந்த ஐயராவது வந்து கத்தியும் கப்படா வந்துக்கிட்டு வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படியா? ஒன்றும் கிடையாது. ஆக இதெல்லாம் இந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க அதுக்கு பிறகு இந்த நாட்டில் கலவரமே ஒன்றுமே நடக்காது. அந்த கலவரத்துக்கு நீங்கள் மட்டும் ஒத்துழைக்கலைன்னு வச்சுங்க, நான் முடியாதுப்பா, இவா ஐயரை நீ கத்தியை பிடி, இத்தனை நாள் நான் கத்தியை பிடிச்சிட்டு சண்டை போட்டு போலீஸு கேஸுன்னு அலைஞ்சிருக்கிறேன், இனிமேல் நான் போகிறதுக்கு தயாராக, ஏன் நான் படிக்கணும், நான் மேலே வரணும், நான் இன்னும் கொஞ்சம் நாலு காசு சம்பாதிக்கணும், தாய் தகப்பனை காப்பாற்றணும், இனிமேல் வந்து நீ தான் வந்து இந்த அருவா பிடி போய் நாலு முஸ்லீமை வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கையில் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த நிமிஷமே அந்த இடத்துல நிற்க மாட்டாப்புல ஐயர் ஓடியே போயிடுவார். இதை நீங்கள் முதல்ல செய்யுங்க. நாளைக்கு வந்து கலவரம் பண்ணுறதுக்காக உங்களை கூப்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நான்லாம் வரமாட்டேன், நாங்கள் எவ்வளோ பண்ணிட்டோம், நீங்கள் தான் வந்து இது இந்து மதத்துக்கு ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறீங்க, இனிமேல் நீங்கள் தான் வந்து இந்த கலவரத்தெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஐயர்களை களத்தில் இறக்கி விடுங்க. அடுத்த நிமிஷமே இந்தியாவில் தமிழ்நாட்டிலையும் கலவரங்களே இருக்காது.